வாங்க Apoorvaa's Virundhukku இன்றைக்கி நம்ம இட்லி தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா சுவையான நல்லா காரசாரமான மிளகாய் சட்னி, அது கூடவே அதுக்கு பொருத்தமாக காரம் இல்லாத ஹோட்டல் ஸ்டைல் வெள்ளை சட்னி, ரெண்டுமே ரொம்ப பொருத்தமாக இருக்கும் இட்லி தோசைக்கு. வாங்க இப்போ சுவையான சட்னி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நம்மக்கிட்ட கல்கத்தா இண்டாலியம் கடாய், இண்டாலியத்தில் சப்பாத்தி உருட்டுற மனை, இடி உரல், தோசைக்கல், பொடி உள்ளது பொடி இல்லாதது எல்லாமே நம்ம சேல் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா அது கூடவே நம்ம ட்ரை ப்ளையில் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ட்ரை ப்ளை கடாயுமே நம்ம சேலுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம், இதுவுமே கொண்டு வந்திருக்கோம். இதை பார்த்தீங்கன்னா நல்லா ஆன்லைனில் விட நம்ம கம்மி விலையில தான் கொடுக்குறோம். நல்ல குவாலிட்டியான இருக்கும், அதே சமயத்தில் நல்லா ஹெவி வெயிட்டாகவும் இருக்கும். நீங்கள் இதை அடி பிடிக்காது. நீங்கள் இது கேஸ் அடுப்புலையும் சமைக்கலாம். சாண்ட்விச் பாட்டம் இருக்கிறதால நீங்கள் இதை இண்டக்ஷன் அடுப்புலையுமே வச்சு நீங்கள் சமைக்கலாம். உங்களுக்கு இண்டாலியம் கடாய் வேணுமோ இல்லை ட்ரைப்ளை கடாய் வேணுமோ எது வேணுமோ ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு சட்னி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் 12 வரமிளகா எடுத்திருக்கேன்.
இப்போ மிளகாய்
அதில் சேர்த்துட்டு அது கூடவே நல்லா நிறம் கொடுக்கறதுக்காக 3 காஷ்மீர் மிளகாய் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியையும் சேர்த்துட்டு இப்போ இதை ஊறுறதுக்கு தேவையான அளவுக்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா பச்சை தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற விட்டிங்கன்னா ஊறிடும். நீங்கள் உடனே பண்ணணுன்னா வெது வெதுப்பான சுடு தண்ணி ஊற்றி சீக்கிரமாகவே ஊறி வந்துடும். நான் பச்சை தண்ணி தான் ஊற்றி ஊற வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரமாக ஊற வச்சுருந்தேன். மிளகாய் புளி ரெண்டுமே நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ ஒரு மிக்சி கப் வச்சுட்டு அதில் வந்து மிளகாய் புளியை சேர்த்துட்டு அது கூடவே இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து முதல்ல இந்த மிளகாய் புளியை நல்லா மைய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தா அந்த மிளகாய் புளி ரெண்டுமே நல்லா மஞ்சி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இதில் 15 சின்ன வெங்காயம் தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கிறேன், கழுவிட்டு அதை சேர்த்துட்டு தண்ணி சேர்க்க வேண்டாம், அப்படியே சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அந்த வெங்காயத்தில் இருக்க தண்ணியே போதுமானதாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயத்தை சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. பாத்திரத்துக்கு மாற்றிட்டு எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், கட்டியாக தான் இருக்கணும். இந்த சட்னி தண்ணி சேர்த்திங்கன்னா நல்லா இருக்காது. நீங்கள் இதை அப்படியே சாப்பிட்றதாலும் நல்லா பச்சை நல்லெண்ணெய் போட்டு சாப்பிட்லாம். உங்களுக்கு பச்சை நல்லெண்ணெய் போட்டிங்கன்னா வெங்காயத்தோட பச்சை வாசனை அடிக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த மாதிரி நல்லெண்ணெயை கொதிக்க கொதிக்க காய்ச்சி சேர்த்துட்டிங்கன்னா அந்த மிளகாவோட காட்டமும் இருக்காது, அந்த வெங்காயத்தோட பச்சைத்தன்மையும் தெரியாது. இப்போ தான் எண்ணெய் சூடாக இருக்கும்போதே கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நமக்கு ஈஸியாக குயிக்காக பண்ணக்கூடிய அருமையான மிளகாய் சட்னி ரெடி ஆகிடுச்சு. ஒரு மிக்சி கப் வச்சுட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தேங்காய் எடுத்துருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கோங்க, டேஸ்ட் அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ அது கூடவே சின்னதாக இருக்கிறதால 3 பல் பூண்டு எடுத்துருக்கேன். பெருசாக இருந்தால் 1 சேர்த்துக்கிட்டிங்கன்னா கூட போதும். அது கூடவே நான் காரத்துக்கு 3 பச்சை மிளகாய் சேர்த்துட்டு ஒரு சின்ன கோலி குண்டு சைஸுக்குமே குறைவாக புளி சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துட்டு இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட நம்ம வேர்க்கடலை பொட்டுக்கடலை எதுவுமே சேர்க்கக்கூடாது, தேங்காய் மட்டுமே சேர்த்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் லேசாக குறை குறைப்பாக இருக்க மாதிரி அரைச்சி எடுத்துருக்கேன். அதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு ஒரு அரை டம்ளருக்குமே குறைவாக தான் தண்ணி சேர்த்துருக்கு. இந்த சட்னி கட்டியாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். கொஞ்சமாகவே தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம வழக்கமாக சட்னி தாளிக்கிற மாதிரி தான் கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, ஒரே ஒரு வரமிளகாய் கிள்ளி போட்டுட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க, வாசனை நல்லாயிருக்கும். தாளிப்பை சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. நமக்கு நல்லா சுவையான ஹோட்டல் வெள்ளை சட்னி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டிலேருந்து ரெண்டு சட்னியும் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மிளகாய் சட்னியோட வெள்ளை சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Apoorvaa's Virunduக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.